Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே அரசியல் பேசுவதற்காக இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களுக்கு இனிய ரம்ஜான் தின வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்.
நிச்சயமா ரமலான் தின வாழ்த்துக்கள் தோழர். உத்தரப்பிரதேசத்துல பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஜெயந்த் சௌத்ரி அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. ஏற்கனவே பீகார்ல ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களுடைய கட்சிக்குள்ள உள்ள தலைவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் பாஜக கூட்டணி வச்சதுனால நாங்க வெளியே போறோம்னு ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. மகாராஷ்டிராவிலையும் கூட்டணி கட்சிகளுக்குள்ள பாஜகவுக்கு பிரச்சனை இருக்கு. கர்நாடகாவிலையும் அந்த உட்கட்சி பூசல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் தலைவர்கள் முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போ அடிச்சு பேசுறாங்க. நிச்சயமாக பாஜக இருநூறை தாண்டாது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, பீகார், உத்தரப்பிரதேசம் இந்த நான்கு மாநிலங்கள்ல மரண அடி அவங்களுக்கு விழும், பாதி கூட தாண்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த நான்கு மாநிலங்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாலே வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நாலு மாநிலம் ஏன் குறிப்பா நம்ம பேசணும்னா, இங்க இருக்கிற டெவலப்மெண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு பிஜேபிக்கு ஒரு தொல்லையாக இருக்கு. உத்தரப்பிரதேஷ் வந்து அவங்க ரொம்ப ரொம்ப நம்புற ஒரு தொகுதி. எண்ணிக்கையிலும் சரி வாக்கு வங்கியிலும் சரி அது அவங்களுக்கு சாதகமான ஒரு தொகுதி தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது வந்து கடந்த தேர்தல்களை வச்சு பார்க்கும்போது அவங்களுடைய வெற்றியை வந்து அதிக அளவு வந்து உறுதி செஞ்சது உத்தரப்பிரதேசம், குஜராத், இந்த இது போன்ற மாநிலங்கள் தான். ராஜஸ்தான், அஹ் அங்க இருக்கிற பீகார், இது போன்ற மாநிலங்கள் தான்.
மத்திய பிரதேசம்.
அதான் இந்த பிமாரு ஸ்டேட்ஸ், மத்திய பிரதேசம் இந்த பிமாரு ஸ்டேட் சொல்லுவாங்க. இங்கதான் வந்து அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்ப என்ன நடந்திருக்குன்னா, அங்க இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள், குறிப்பா பிஜேபி வந்து மத அரசியல் மட்டும் செய்வது கிடையாது. அங்க இருக்கிற எந்த சமுதாயத்தினர், எந்த சாதியினர் வந்து அதிக அளவு வந்து வாக்கு வங்கி வச்சிருக்காங்களோ அவங்களையும் வந்து கைக்குள்ள வச்சுட்டு ஒரு கேஸ்ட் பேஸ்ட் பாலிடிக்ஸ் தான் வந்து அவங்க பண்றாங்க. ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கும் வந்து அவங்க பண்ணிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது ஜாட் இன மக்கள், இந்த ராஜ்புத் மக்கள், தியாகி, சைனி, இந்த இன மக்களை வந்து அவங்க குறி வச்சு அவங்களுக்கு பல விஷயங்கள் நாங்க செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து தேர்தல் அரசியல்ல அவங்கள அவங்களோட வாக்குகளை பெற்று வந்தாங்க. ஆனா அவங்களுக்கு திரும்பி ஏதாவது செஞ்சாங்களான்னா, விவேக் ஒரு படத்துல சொல்லுவார்ல, இவ்வளவு நாள் உங்களுக்கு என்னப்பா செஞ்சுட்டாரு, ஒண்ணும் இல்ல, அதேதான்ப்பா உனக்கும் செய்ய போறேன் அப்படின்னு. அதேதான் அவங்க இவ்வளவு நாள் நம்பினாங்க, நமக்கு வந்து ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க, அப்ப அது யாருக்கு வரும், நமக்கு தானே வரும், நம்ம புள்ள வந்து கவர்மெண்ட் வேலை கிடைச்சா நம்ம லைஃப் செட்டில்டு தானே. ஏன்னா அது அங்க நம்புறாங்க தோழர், யூனியன் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், மோடி வேலை வாய்ப்புல நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு நம்புனாங்க. ஆனா அப்படி கிடைக்கல, நடக்கல. சரி, ரெண்டாவது முறை இந்த புல்வாமா தாக்குதலை வச்சு இந்து இந்துவோட காவலர், நாட்டோட காவலர் அப்படின்னு சொல்லி அப்படியே நீங்க இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே எல்லா ப்ராமிஸையும் செய்யறேன், ராமர் கோவில் வந்து கட்டுறேன், எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணாரு. இப்ப எல்லாம் அவர் வந்து என்னென்னலாம் தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தாங்களோ ராமர் கோயில் கட்டிட்டாங்க. அதே போல காஷ்மீருக்கு அந்த த்ரீ செவன்டி வந்து இது பண்ணிட்டாங்க. இந்து இது ஹியூமன் இது யூனிஃபார்ம் சிவில் கோட் இதை வந்து கொண்டு வரதுக்கு சில மாநிலங்களை வந்து அதை கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை, கஜானா இது டப்பா காலி, உருட்டுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம்.
சோ அவங்க இப்ப வந்து திணறாங்க, என்ன பேசுறதுன்னு வந்து அவங்களுக்கு சொல்ல தெரியல.
ம்.
அவங்க சொன்ன விஷயமும் நடக்கல. அதனால அங்க வந்து ஒரு அதிருப்தி வருது. அங்க இருக்கிற இரண்டாம் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து மக்கள் கிட்ட அவங்க போய் இப்ப வாக்கு சேகரிக்கும் போது மக்கள் கேட்கறாங்க, எதுவுமே நீங்க சொன்னீங்க எதுவுமே செய்யல, அப்புறம் நாங்க எதுக்கு உங்களுக்கு வாக்களிக்கணும்னு மக்கள் கேட்க ஆரம்பிச்ச உடனே இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வந்து ஒரு பதட்டம் வருது. நம்ம இந்த பிஜேபி கூட போனா நம்மளை வந்து க- கபலீகரம் செஞ்சிருவாங்க, மற்ற கட்சிகளை வந்து எப்படி வந்து அழிச்சு பிஜேபி வந்து வளர்த்துட்டு வராங்க, நம்ம அவங்க கூட போனா நமக்கு எந்த பலனும் இல்லை, ஒண்ணு நம்ம சாதி சனத்தையாவது வளர்த்துருக்கணும், அதுவும் இல்ல, இல்ல நமக்காவது ஏதாவது செய்வாங்கன்னா இல்ல, நம்மள வந்து இடியை வச்சோ சிபிஐ வச்சோ என்ஐஏ வச்சோ இவங்க வந்து காலி பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
அதற்கு சிறந்த உதாரணம் இப்ப ஒரு ஆளுங்கட்சியோட சீஃப் மினிஸ்டரையே நீ வந்து தூக்குறன்னா ஒரு சாதாரண இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் நீங்க எந்த அளவுக்கு நீங்க வந்து விட்டு வைப்பீங்க?
ம். ம்.
இதெல்லாம் பயந்து ஆக்சுவலா வந்து லிட்டரலா வந்து பயப்படுறாங்க தோழர்.
கண்டிப்பா.
பிஜேபின்னா ஒரு பயம்.
ம்.
அதிகாரம் வந்து இன்னைக்கு இவங்க இவங்க கையை விட்டு போக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே இன்னைக்கு வந்து அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் இன்னைக்கு நடக்குது.
ம்.
இது ஆக்சுவலா அங்க இருக்கிற தலைவர்களை வந்து பாரத் ரத்னா அவார்டு எல்லாம் கொடுக்குறது இவங்க. யார் அந்த கர்பூரி தாகூர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பீகார்காரரு. அப்புறம் சரண் சிங் சரண், இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து பாரத் ரத்னா.
சரண் சிங் தாக்கூர்.
நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, பாரத் ரத்னா கரெக்டா எலெக்ஷன் டைம்ல கொடுக்குறாங்க. இதை கொடுத்துட்டு உங்க உங்க சாதிக்காருக்கு நாங்க வந்து பாரத் ரத்னா கொடுத்துட்டோம், நீங்க வாக்களிங்கன்னா, ஒருத்தருக்கு பாரத ரத்னா கொடுத்தா பத்தாதுப்பா, அந்த சமுதாயத்துக்கு நீ ஏதாவது செய்யணும், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடு, அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு எதனா திட்டத்தை சொல்லு, அவங்கள வந்து அஹ், விவசாய கடை அந்த எம்எஸ்பிங்கிற விஷயத்த கொடு, விவசாய கடனை தள்ளுபடி பண்ணு. இதை தானே அவங்க கேக்குறாங்க. வாழ வழி இல்ல, கடன்கள் இருந்தா கடன்களை தள்ளுபடி, எஜுகேஷன் லோன் இருந்தா எஜுகேஷன் லோனை தள்ளுபடி பண்ணுங்க.
ம்.
இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம்.
ம்.
நான் வந்து உங்க சாதியை சேர்ந்த ஒருத்தரை வந்து நான் வந்து முர்முவை வந்து பிரசிடென்ட் ஆக்கிடுவேன். அதை வச்சுட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க?
ம்.
அவங்களே நினைச்சாலும் போய் முர்மு போய் பார்க்க முடியாது, ஏன்னா ஒரு பிரசிடென்ட் அவ்வளவு புரோட்டோகால் இருக்கும். சோ இதுதான் தோழர் இன்னைக்கு.
முர்மு
அதே போல பீகார்ல நீங்க
முர்மு வந்து ஒரு பழங்குடியின பெண்மணி. மணிப்பூர்ல நடந்த பெண்களுக்கு நடந்த கொடூரத்த பத்தி என்ன வாய் திறந்து பேசுனாங்க?
அதுதான் தோழர் அவங்க ஸ்டைலு, அதுதான் அவங்க ஸ்டைல். ஒரு இஸ்லாமியர்னு சொன்னாங்க யாரு? ஐயா அப்துல் கலாம்.
அப்துல் கலாம் அவர்கள.
அவர் இருந்த காலகட்டத்துல தானே அந்த குஜராத் சம்பவம் எல்லாம் நடந்தது, குஜராத் ரைட்ஸ் நடந்தது. அவரை வச்சுக்கிட்டே பண்ணாங்க.
ம்.
அதே போல இப்ப முர்மு வச்சுக்கிட்டே அந்த பழங்குடியின மக்களை வந்து அடிச்சு காலி பண்ணாங்க. முர்முக்கு தெரியாதா பிஜேபி பண்றதெல்லாம் தப்புன்னு தெரியாதா?
ம்.
தெரியும். ஆனா அவங்களால பேச முடியாது, ஏன்னா அதிகாரம் அவங்க கிட்ட இல்ல. அவங்க வந்து ஒரு பொம்மை.
ம்.
அவங்களுக்கு கீ வந்து யார்கிட்ட இருக்கு? கீ நாக்பூர்ல இருக்கு.
ம்,
அந்த அதுதானே இப்ப சண்டை, அதிகார சண்டை அங்கதானே. நாக்பூர் கிட்ட இருக்கணுமா இல்ல மோடி கிட்ட இருக்கணுமாங்கிறதான சண்டை இப்போ. இந்த தேர்தல் அதுதான். நாக்பூரே கூட வந்து மோடியை விரும்பல, சரி ஏதோ பண்ணி ஜெயிக்கிட்டோம் பார்க்கலாம் அப்படின்னு அப்படிதான் இருக்காங்க.
ம்.
சோ பீகார்ல பாத்தீங்கன்னா சிராக் பாஸ்வான், லோக் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன், அவரும் வந்து இவங்க கூட தான் இருந்தாரு. இவருக்கு எங்க போனாலும் அவங்க அவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க. அவர் வராரு போறாரு, அவர் யாரு தெரியுமா அப்படி அவரை வந்து அவரோட தன்மைக்கு மீறி வந்து அவரை வந்து பயங்கரமா பில்டப் கொடுத்தாங்க. இப்போ அவருடைய தலைவர்கள் எல்லாம் பயப்படுறாங்க, ஐயா இந்த பிஜேபி வேணாயா, நம்மளை மண்டை காய வச்சிருவாங்கன்னா.
ம்.
அங்க ஒரு தலைவர், அடுத்த கட்ட தலைவர் இருபத்தி ரெண்டு பேர் நினைக்கிறேன் தோழர், இருபத்தி ரெண்டு பேர் வந்து எங்களுக்கு பிஜேபி வேணான்னு கையெடுத்து கும்பிட்டு இப்ப வந்து ஒதுங்கி நிக்கிறாங்க.
ஆமா.
அவங்க காங்கிரஸ் கூட சேரலாமா வேணாமான்ற அந்த யோசனையில இருக்காங்க. சோ இது எல்லாமே பிஜேபியோட இந்த பத்து வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள்ல நடக்கல தோழர், பத்து வருஷம் இவங்களோட பிஹேவியர், இவங்க எதிர்கட்சிகளை நடத்தும் விதம், இது எல்லாமே பார்த்துதான் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது.
ம்.
அடுத்து மகாராஷ்டிரால ஏக்நாத் ஷிண்டே, உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஒரு தலைவர்லாம் கிடையாது.
ம்.
எடப்பாடி போல ஒரு யார் அதிக பணத்தை வந்து செலுத்துறாங்களோ அவங்க வந்து சிஎம் சிஎம் போஸ்ட் துட்டு வச்சு ஆஹ் ஏலத்தை விட்டாங்க. அந்த ஏலத்துல எடப்பாடி எப்படி அதிக அமௌண்ட் கொடுத்தாரோ அன்னைக்கு வந்து செங்கோட்டையினால கொடுக்க முடியல, ஓபிஎஸ் எதிர்க்க வந்துட்டாரு.
ம். ம்.
அதே போல ஏக்நாத் ஷிண்டே அங்க வந்து பணம் கொடுக்க தயாரா இருந்தாரு. அவர் அழகா ரேடிசன் ஹோட்டல் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
எங்க அசாம்ல வந்து வெள்ளம், வெள்ளத்துல தத்தளிச்சுட்டு இருக்குது அசாம். அந்த நேரத்துல இவங்க ரேடிசன் ஹோட்டல்ல போயிட்டு இங்க இருக்கிற மகாராஷ்டிரா எம்பிஸ் எல்லாம் வந்து தூக்கிட்டு போயிட்டு அங்க வந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து ஒரு டிசைன், இது எல்லாம் பாக்குறாங்க.
ம்.
இப்ப ஏக்நாத் ஷிண்டேக்கு வந்து அங்க வந்து செல்வாக்கு கிடையாது, கட்சிக்காரங்க வாக்கு சேகரிக்க போறாங்க.
ம்.
இப்ப இனிஷியலா இப்ப தேர்தல் தேர்தல் மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சு. உடனே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த வார்டு லெவல்ல மண்டல அளவுல வந்து ஒரு கூட்டத்தை போட்டு கேண்டிடேட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணி மக்கள் கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து இவர் தான் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, அப்பவே மக்கள் காரி துப்ப ஆரம்பிச்சுட்டாங்க மகாராஷ்டிரால.
ம்.
ஏ நீங்களா யாரா நீங்க, நாங்க சிவசேனாக்கு ஓட்டு போட்டா நீ எப்படா சிஎம் ஆன, நீ யாரா நீ, நீ வராதடா அப்படின்னு அங்க போராடலாம் அவங்கள துப்புறாங்க, காரி துப்புறாங்க.
ம்.
சோ என்ன ஆகுது, அங்க இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்கள் மக்களை சந்திக்கவே முடியல.
ம். ம்.
அதனால அவங்க வந்து இப்போ ஷிண்டே குரூப்லயே ஒரு குழப்பம், இப்ப என்ன பண்ணலாம், நம்ம நம்ம சிவசேனாக்கே போயிடலாமா இல்ல ஷிண்டே கூட இருக்கலாமான்னு அவங்களுக்கு ஒண்ணும் புரியல.
ம்.
போனா ஷிண்டே வந்து அவங்க இடி ரைடு அடிச்சிருவாங்க, இடியோ ஐடியோ சிபிஐயோ ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க. அஜித் பவார் இப்பதான் அந்த சிபிஐ வழக்குல இருந்து இப்பதான் வெளியே வந்தாரு, அவருக்கும் இதே கதிதான். என்சிபிக்கு அங்க ஓட்டு வங்கி இருக்கு.
ம்.
இப்ப அவங்க வெளியே போனா என்சிபினா யாரு, அஜித் பவாரா சரத் பவாரா? சரத் பவார், சரத் பவார் சுப்ரியா சூலே, அவங்கதான் இன்னைக்கு வந்து மக்களுக்காக அதிகமா குரல் கொடுக்குறாங்க. மக்கள் அதைத்தான் விரும்புவாங்க.
ம்.
இப்ப சுப்ரியா சூலேக்கு வந்து மக்கள் ஆதரவு கொடுப்பாங்களா இல்ல அஜித் பவார் போனா அவங்க ஆதரவு கொடுப்பாங்களா? அஜித் பவார் அங்க வந்து யாருமே சட்டை பண்ணல.
பா நீ வந்து உன்னோட லாபத்துக்காக போனப்பா, எங்களுக்கு நீ பேசுனியா, நீ வராதப்பா அப்படின்னு அங்க சொன்ன உடனே அவருக்கும் வந்து ஒரு அதிருப்தி.
ம்.
அங்க என்ன பண்ணலாம், இப்ப என்ன பண்றதுன்னே புரியலையே, மக்கள் நம்மள வேணாங்கிறாங்க, இவங்க நம்மள போய் மக்கள் கிட்ட ஓட்டு கேளு, எங்களுக்காக வேலை செய்யுன்னு சொல்றாங்க. இதுதான் இங்க இடியாப்ப சிக்கல். கர்நாடகாலையும் இதேதான். எடியூரப்பாவை அங்க யாருக்குமே பிடிக்கல.
ம்.
ஒட்டுமொத்த கர்நாடகாவுக்கும் எடியூரப்பாவையும் பிடிக்கல, அவங்க மகனையும் பிடிக்கல. எடியூரப்பா மகன் எங்கெல்லாம் நிக்கிறானோ அவனை எதிர்த்து நாங்க வந்து கேண்டிடேட் போடுவோம்னு பிஜேபியில இருக்கிற சீனியர்ஸ் வந்து கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க. எந்த அளவுக்குன்னா எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ரெண்டு கண்ணு போனோம், அந்த அளவுக்கு வந்து வேலை செய்யறாங்க.
<laughs>
என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் பெங்களூர்ல இருக்காங்க தோழர், கர்நாடகால நமக்கு நிறைய பேர் அங்க இருக்காங்க. அவங்க பேசின வரைக்கும் சொல்றாங்க, இருபத்தி மூணு சீட்டு கண்டிப்பா காங்கிரஸ் அடிக்கும், அஞ்சு சீட்டு கூட பிஜேபி வாங்காது அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா காரணம் அவங்க காரணமே சொல்றாங்க, காங்கிரஸ் வந்து இந்த ஒன்னு ஒன்னு ஒன்றரை வருஷத்துல வந்து அழகான அஹ் திட்டங்கள் எல்லாம் போட்டு அந்த திட்டத்தை அழகா செயல்படுத்திட்டு வராங்க.
ம்.
ரேஷன் அந்த ரேஷன்ல கொடுப்பதாக இருக்கட்டும், திராவிட மாடல் தான்.
<clears throat>
அங்க திராவிட மாடல் என்னெல்லாம் செஞ்சாங்களோ, இலவச பேருந்து, விலையில்லா பேருந்து பயணம் எல்லாமே அங்க கொடுக்குறாங்க. அதை வந்து மக்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. இன்னும் சில விஷயங்கள் வந்து நிறைவேற்ற வேண்டி இருக்கு. அவங்க வந்து இந்த அரசாங்கத்தை தான் நம்புறாங்க. உங்களுக்கு நாங்க இத்தனை விஷயத்துக்கு வாக்களிச்சோம், அப்போ ஒன்றிய அரசாங்கம் வந்தா இன்னும் சிறப்பா இருக்கும்னு நினைச்சு மக்கள் அவங்களுக்கு தான் அமோக ஆதரவு கொடுப்பாங்க.
ம்.
சோ அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், யூபியாக இருக்கட்டும், கர்நாடகாவா இருக்கட்டும், பீகார், தொட்ட இடம்லாம் கன்னி வெடிதான் பிஜேபிக்கு.
ம்.
அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தொண்டன், நீங்க வந்து தமிழ்நாடு கான்டெக்ட்ல நான் சொல்றேன், ஒரு தொண்டன் மனநிலையில யோசிச்சு பாருங்க. நைட்டு தூங்கும் போது சமத்துவ மக்கள் கட்சியோட ஒரு சாதாரண தொண்டனா வந்து தூங்குறான். அந்த கட்சிக்கு ஆதரவு இருக்கு இல்ல, அவன் வந்து வரான், அதெல்லாம் வேண்டாம். அவன் ஒரு கட்சி இன்னைக்கு இருக்கான், ஏதோ ஒரு ஒரு பிரஸ் மீட் வச்சு பேசுறான். தூங்கும் போது சமத்துவ மக்கள் கட்சி தொண்டனா தூங்குறான், விடியும் போது அவன் பிஜேபி தொண்டனா எந்திரிக்கிறான். எந்த தொண்டன் இதை ஒத்துப்பான் தோழர்?
<laughs> கண்டிப்பா.
இவர் நினைச்சாராம், இவர் போய் ராதிகா கிட்ட போய் கேட்டாராம், ராதிகா ராதிகா நான் வந்து கட்சி இணைச்சிடலான்னு இருக்கேன், நீங்க நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்களா. முடிஞ்சுதான். அந்த கூட்டத்திலேயே அவங்க கட்சியிலேயே ஒரு ஆண்மகன் கேட்கறான். ஆண் பெண் அப்படின்னு நான் சொல்லல, அவனுடைய அந்த வீரத்தையும் அந்த நேர்மையும் நான் சொல்றேன்.
ம், ம்.
அவன் கேட்கறான், என்னடா இது பிஜே பிஜேபி கூட சேர்றதுக்கு எதுக்குடா நம்ம கட்சி நடத்தணும் அப்படின்னு உடனே அவனை அடிச்சு விரட்டுறானுங்க.
ம், ம்.
பொட்டி பொட்டி கை மாறிடுச்சு, நைட்டோட நைட்டா கை மாறிடுச்சு.
ம்.
சோ இந்த மூலெல்லாம் அரசியல் பண்ணா மக்கள் எப்படி தோழர் உங்களை வந்து அங்கீகரிப்பாங்க? அப்ப அமித்ஷாவுடைய ரோட் ஷோ எல்லாம் கேன்சல் ஆகும், மோடியோட ரோட் ஷோல சாக்கோ பாரு மில்கி பார் தான் நான் வரும் கமெண்ட்ஸ்.
ம்.
சோ மக்கள் ஆதரவு இல்லாம நீங்க ரொம்ப நாள் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது. அதிகாரம் இருக்கிற வரைக்கும் அதை சுவைச்சுக்கலாம்.
ம்.
அதிகாரம் வந்து அதுக்குதான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை அதிகாரத்தை வந்து புதுப்பிக்கணும்ல, நீங்க லைசன்ஸ் போல ரெனியூ பண்ணணும்ல, அப்ப நீங்க வரணும்ல, அப்ப வைப்பான்ல செக்கு, இப்ப வைக்கிறாங்க வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
தோழர், இப்போ உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், கர்நாடகா நூத்தி தொண்ணூத்தாறு இடங்கள் வருது. இந்த நூத்தி தொண்ணூத்தாறு இடங்கள்ல பாதிக்கு மேல இந்தியா கூட்டணி வந்து எளிதாக ஜெயிச்சிரும். இந்த நூத்தி தொண்ணூத்தாறுல வந்து பிஜேபிய நூறுக்கு கீழே சுருக்கிட்டாலே அவங்க ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கறதான் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்லக்கூடிய கருத்தா பார்க்க முடியுது. இன்னைக்கு களமும் அப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுதாங்க சொல்றாங்க. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்ல ஆமா தோழர், நம்ம ரெண்டு மூணு எபிசோடுக்கு முன்னாடி நம்ம பேசணும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரிலேட்டடாவே பேசணும்.
ம்.
அதை வச்சு பார்த்தாலுமே சரி, இப்ப இருக்கிற இந்த உட்கட்சி பிரச்சனைகள், அப்புறம் மோடி மற்றும் அமித்ஷா மீதான மக்கள் வந்து நம்பிக்கை இழந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸ் பிளாக்குக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேராதரவு வந்து நம்மளால பார்க்க முடியுது. காரணம் வந்து ராகுலோடைய அந்த நடைப்பயணம் பாரத் ஜோடோ யாத்ரா. ரெண்டாவது கூட்டணி, இது ஒரு பலமான கூட்டணி, இந்தியாங்கிற ஒரு கூட்டணி, எல்லா தலைவர்களும் அதுல அங்கம் பெறுகிறார்கள்.
ம்.
நீங்க காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, இப்ப காஷ்மீர்ல கூட தொகுதி உடன்பாடு முடிஞ்சு போச்சு, தொகுதி பங்கீடு முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
ரொம்ப ஸ்மூத்தா வந்து அங்க சீட் ஷேரிங் முடிச்சுட்டு Congress, National Congress Conference Party, இது எல்லாமே வந்து மெஹபூபா, இந்த கட்சி எல்லாமே வந்து அழகா வந்து சீட் ஷேரிங்கை முடிச்சிருக்காங்க.
ஆமா. ம்.
மகாராஷ்டிராலயும் ஆல்ரெடி முடிஞ்சாச்சு, காஷ்மீர்ல முடிஞ்சாச்சு, தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்டே முடிஞ்சாச்சு. இது போல பீகார்லயும் வந்து சீட் ஷேரிங் வந்து அந்த இன்னும் ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு. ஸோ ரொம்ப வந்து சிஸ்டமேட்டிக்கலா ரொம்ப ஆர்கனைஸ்டா இந்த இந்தியா பிளாக் இருக்கு. இது மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. அப்பா மோடி எதிர்த்து ஒரு நல்ல ஒரு டீம் இங்க இருக்கு, நல்ல தலைவர்கள் இருக்காங்க, நம்பகமான.
ம்.
இப்ப நாளைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் நீங்க எடுத்துக்கோங்க, இவங்களை நோக்கி நீங்க கேள்வி கேட்கலாம். இப்போ ஸ்டாலின் அவர்களையோ இல்ல சித்தராமையா அவர்களையோ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையோ அங்க இது உத்தவ் தாக்கரே அவர்களையோ, இவங்கெல்லாம் மக்களுக்கு வந்து மக்கள்கிட்ட எப்படி பேசணும், மக்கள் மன்றத்துல எப்படி பதில் சொல்லணும், மக்களுடைய கேள்விகளுக்கு எப்படி அணுகுமுறையா பதில் சொல்லணும்னு அவங்களுக்கு தெரியும். மோடி அவர்கள் என்னைக்காவது மக்கள் அவர்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்க முடியுமா மக்கள்?
ம். ம்.
சரி, மீடியா என்னைக்காவது அவரை போய் அப்ரோச் பண்ண முடியுமா? முடியாது. அவர் என்ன, இங்க இந்த ஆட்சியே எடுத்துக்கோங்க, பத்து வருஷமா வந்து அவர் எந்த மீடியா பிரஸ் மீட்டை வந்து அவர் வந்து வச்சது கிடையாது. அதே மன்மோகன் சிங் மாறாக அவர் வந்து எவ்வளவு பிரஸ் மீட்ஸ், எண்ணிலடங்காத பிரஸ் மீட்ஸ் தோழர், அப்படியே ஒரு முந்நூறு நானூறு பேர் இருப்பாங்க தோழர், அப்படி கேள்வி கேட்பாங்க, எல்லாத்துக்கும் உட்காந்து பதில் சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போவார். ஒரு பிரஸ்ஸ சந்திக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக தன்மை தோழர். ஏன்னா பிரஸ் என்பது மக்கள், மக்களுடைய ஒரு ரெப்ரஸன்டேட்டிவா தான் அவன் கேட்கறான். என்ன மக்கள் அவனுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல, ஆனா மக்கள் சார்பா தான் அவன் கேள்வி கேட்கறான்.
ம்.
மக்களால் கேட்க முடியாத கேள்வியை மக்கள் மன்றத்திலிருந்து எடுத்து கொண்டு போய் அவன் சில கேள்விகளை கேட்கறான். சில கேள்விகளை எம்எல்ஏவால கூட கேட்க முடியாது, எம்பியால கூட கேட்க முடியாது. பிரஸுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. அந்த பிரஸ் அவாய்ட் பண்ணார்ல மோடி அவர்கள். அப்படி இருக்கும்போது
ஓ my God.
ஓ!
ஓ my God தான். சோ அப்படி இருக்கிற அப்படி இருக்கிற மோடி வந்து எப்படி மக்கள் ஆதரவு கொடுத்துருவாங்க?
<laughs>
சோ நம்பர்ஸ் வச்சு நீங்க பார்க்கும் போதும் சரி, உத்தரப்பிரதேஷ்ல அவங்களுக்கு ஆதரவு களம் களம் வந்து அவங்களுக்கு ஆதரவா தான் இருக்கு, யாரும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா சென்ற முறை பெற்ற எண்ணிக்கை அவர்கள் பெறுவார்களா? அது நிச்சயமாக கிடையாது. காரணம், அங்க சமாஜ்வாடி பார்ட்டியோட எமர்ஜென்ஸ், அவங்களும் காங்கிரஸும் கூட்டணி வைக்கிறாங்க. ஸோ இருபத்தஞ்சு சீட்டு கன்ஃபார்மா அவங்க ஜெயிக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு தேதிக்கு. இன்னும் ட்ரெண்ட், எலெக்ஷன் ட்ரெண்ட் வந்து வாரத்துக்கு வாரம் மாறும். ஏன்னா அப்படிதான் அந்த ட்ரெண்ட் வந்து டிசைட் ஆகும். ஒயிட் ஸ்ப்ரெட்டா வந்து இந்த வேர்ட் ஆஃப் மவுத் அதிருப்தி என்பது ஒயிட் ஸ்ப்ரெட்டா வந்து ஃபர்ஸ்ட் சோசியல் மீடியால இருந்து ஸ்டார்ட் ஆகும் நேரட்டிவ், அடுத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கு போகும்.
ம். ம்.
இப்ப மெல்ல மெல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கு போக தொடங்கியிருக்கு. என்னதான் கோடி மீடியாவாக இருந்தாலும் இன்னைக்கு சில நியூஸ் ஹவுசஸ் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ வச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க, எலெக்ஷன் நம்பர்ஸ் வச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
சோ உத்தரப்பிரதேசத்துல நீங்க இருபத்தஞ்சு சீட்டு இழந்தால் அது வந்து இந்தியா கூட்டணிக்கு தானே அது வந்து லாபம். அதே போல பீகார்ல முப்பதுக்கு குறை முப்பதுக்கு அதிகமாக தான் ஜெயிப்பாங்க, முப்பது குறைவா ஜெயிக்க வாய்ப்பில்லை.
ம்.
யாரு? இந்தியா பிளாக்குங்கிறது. ஏன்னா அங்க நிதிஷ்குமாரையும் மக்கள் நம்ப தயாரா இல்ல, பிஜேபியும் மக்கள் நம்ப தயாரா இல்ல. ஏன்னா பத்து வருஷம் பிஜேபியோட ஆட்சி ஒன்றிய அரசுல, அவங்க வேலை வாய்ப்பெல்லாம் கேட்டாங்க, எந்த வேலை வாய்ப்பும் அவங்களுக்கு நீங்க கொடுக்கல. மாறாக அவங்கள வந்து மைக்ரண்ட் லேபர்ஸா தான் நீங்க அதிகமா மாத்தி விட்டீங்க. அக்னிபாத் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்ல அந்த பீகார் இளைஞர்கள் தான் வந்து போராடினாங்க. எங்களுக்கு வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வைங்க, எங்களோட ஃபிட்னஸ் பேஸ்டு மிலிட்ரிக்கு யூஸ்வலா ஆள் எடுப்பாங்க இல்லையா, ரன்னிங் வச்சுட்டு பெர்மனன்ட் ஜாப் கொடுங்க, அதை விட்டுட்டு எங்களுக்கு வந்து இந்த டெம்பரரி ஜாப் கொடுத்து அங்க இருந்து ஃபில்டர் பண்ணி வெளியே தொத்தல எங்களுக்கு வந்து வேண்டாம்னு அவங்க வந்து போராடினாங்க.
ம்.
ஸோ பீகார்ல அந்த ட்ரெயின் எல்லாம் அடிச்சு உடைச்சாங்க பாத்தீங்களா? அந்த டைம்ல அக்னிபாத் ஸ்கீம் கொண்டு வரும்போது ட்ரெயின் எல்லாம் அடிச்சு உடைச்சாங்க, அரசு சேத சொத்துக்களை எல்லாம் சேதாரம் பண்ணாங்க. ஸோ நிச்சயமாக அவங்க பிஜேபியோ நிதிஷ்குமாரையோ நம்ப தயாராக இல்லை. அங்கே எதிரணியாக இருக்கும் ஆர்ஜேடி, காங்கிரஸ், என்சிபிக்கும் அங்க ஓட்டு வங்கி இருக்கு, கம்யூனிஸ்டுக்கும் அங்க ஓட்டு வங்கி இருக்கு.
கம்யூனிஸ்ட்.
இவங்க நாலு பேரும் சேரும்போது மற்றும் மற்ற கட்சிகள், இப்போ இந்த அதிருப்தி நபர்கள், சிராக் பாஸ்வானுடைய கட்சி அங்க லோக் அந்த ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சிக்கு வந்து ஒரு எப்பவுமே அங்க ஒரு ஓட்டு கணிசமான ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அவங்களும் சேரும் பட்சத்தில் நிச்சயமாக முப்பது தொகுதி எளிதில் வென்று விடுவார்கள் இந்தியா பிளாக். சோ அங்க ஒரு பத்து, உத்தரப்பிரதேசல ஒரு அறுபது, எழுபது ஆச்சுங்களா. கர்நாடகால நான் பேசியது போல நீங்க இருபதுனே வச்சுக்கோங்க, இருபத்தி எட்டு தொகுதியில இருபது தொகுதியில வந்து காங்கிரஸ் ஜெயிக்குதுன்னே வச்சுக்கோங்க, எட்டு தொகுதி தான் பிஜேபி கிடைக்கும்.
ம்.
அந்த ஒரு எட்டு சேர்த்துக்கோங்க, அறுபது, அங்க ஒரு பத் அறுபத்தஞ்சு, ஒரு பத்து, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு. மகாராஷ்டிராலையும் நாற்பது தொகுதி இந்தியா பிளாக். ஸ்டாட்டிஸ்டிக்கலாவே நீங்க பாருங்க, அங்க இருக்கிற ஓட்டு வங்கியோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நீங்க வந்து இணைத்தாலே மகாவிகாஸ் அகடியா, N C P, ஆ N C P, Shiv Sena and வந்து Indian National Congress and also B J P எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க இருக்கு.
ம். எம்விஏ.
ஆன்டி இன்கம்பன்சி. ஏன்னா அங்க அந்த மாநில நன்மைகளுக்காக அவங்க எதுவும் செய்யல. ஜிஎஸ்டியால அதிகம் பாதிக்கப்பட்ட ஒரு மாநில மாநிலம்னா அது மகாராஷ்டிரா தான்.
ம்.
எப்படி திருப்பூர் இங்க பாதிக்கப்பட்டதோ ஜிஎஸ்டியால அங்க பல்வேறு ட்ரேடர்ஸ் எல்லாம் வந்து அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால அங்க ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. Fifty five to sixty vote percentage எண்ணிக்கை அளவிலே வந்து கிடைக்கும் போது ஃபார்ட்டி தொகுதி ஈஸியா ஜெயிச்சிருவாங்க. அங்கேயும் அவங்களுக்கு எட்டு தொகுதி தான். இதெல்லாம் நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தி ஆறுல அவங்க வந்து தொண்ணூறு தொண்ணூறு தொகுதி தான் எடுப்பாங்க. நூறு தொகுதி, நூறுல இருந்து நூத்தி பத்து தொகுதி வந்து காங்கிரஸ் வந்து எளிதில் வெற்றி பெறும். இந்த இந்த கால இந்த காலகட்டத்துல இன்னும் களம் வந்து எப்படி வேணாலும் மாறலாம், எப்படி வேணா மாறலாம்.
கண்டிப்பா.
காங்கிரஸுக்கு சாதகமா மாறதான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா பத்து வருஷம் ஆண்டாச்சு, இதுக்கு மேல அவன் சொல்ற எதையுமே நம்ப போறதில்லை யாரும். இதுக்கு மேல அவன் என்ன சொன்னாலும் அது ஜும்லா தான்.
ம்.
சோ இவர்கள் வந்து அதை எப்படி வந்து கேபிட்டலைஸ் பண்றாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நூத்தி தொண்ணூத்தி ஆறுல நூத்தி பத்து கன்ஃபார்மா வந்து இந்தியா பிளாக் வந்து வெற்றி பெறும் தோழர்.
நிச்சயமா தோழர். தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி, நன்றி, நன்றி.